மகரம் ராசியிலும் மகரம் லக்னத்திலும் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது கடகத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சுக்கிரனும் சனியும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரம் 28ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் பயணிக்க இருக்கிறார். ராசிக்கு மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகு பகவானோடு சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்று அற்புதமான அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்க்கை பெற்று மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிர பகவான் மூன்றாமிடத்தில் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரம் என்பது மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான இடர்பாடுகள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் இந்த வாரத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதான மாறுதல்களை நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் 28ஆம் தேதிக்கு பிறகு சகாயஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று ராகுவோடு பயணிக்க இருக்கும் சுக்கிர பகவானால் நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரன் ராகுவுடன் சேர்வதற்கு முன்னதாக உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் சிரமங்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த ராகு பகவானோடு சுக்கிர பகவான் சேர்க்கை பெறுவதால் அவ்வாறான காரிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லபல சாதகமான நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடை தாமதங்கள் பிரச்சனைகள் என அனைத்தையும் துல்லியமாக அதிவிரைவாக நீக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மூன்றாம் இடத்திற்கு சென்று ராகு பகவானோடு சேர்க்கை பெற்று பிரம்மாண்டமான பண வரவுகளை பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் அற்புதமான அருமையான அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குகிறார்.
கலைத்துறை, அரசியல் துறை மட்டுமில்லாமல் எந்த துறையாக இருந்தாலும் அவ்வாறான துறைகளில் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் அற்புதமாக அருமையாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகங்களை வெற்றிக்கே உரித்தான மூன்றாமிடத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிகளுக்கு மிகச் சிறப்பான முன்னேற்றங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொள்வதற்கான அருமையான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக எந்தவிதமான தங்கு தடையும் இல்லாமல் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகராக உடல்காரகராக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானம், ஜென்மராசி ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு, குடும்பம், தனஸ்தானம் போன்றவற்றில் வலுவாக பயணிக்க இருக்கிறார். இந்த தருணத்தில் சந்திர பகவான் உங்களுடைய 12ஆம் இடம், ஜென்மராசி 2ஆம் இடம் போன்றவற்றை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் போன்ற கிரகங்களோடு சந்திரன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்துகிறார். இந்த வாரத்தில் 28ஆம் தேதியும் 29ஆம் தேதியும் சூரியன் புதனுடன் சேர்க்கை பெற்று அமாவாசை தினத்தை ஏற்படுத்துகிறார். அதன் பிறகு வளர்பிறை சந்திரனாக பயணித்து அமோகமான வளர்ச்சிகளை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சந்திர பகவானும் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நல்லபல வழிகளை வகுத்துக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் 28ஆம் தேதி 29ஆம் தேதி போன்ற தினங்களில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானுடன் சந்திர பகவான் சேர்க்கை பெற்று அமாவாசை தினத்தை ஏற்படுத்துகிறார். இந்த அமாவாசை தினத்தன்று மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் தவறாமல் மூதாதையர்களுடைய வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுக்கு வருடத்தில் நிறைய அமாவாசைகள் வந்தாலும் கூட இந்த தை அமாவாசை என்பது கூடுதல் சிறப்பு உள்ளது. எனவே இந்த அமாவாசை தினத்தை நீங்கள் சிறப்பாக அனுசரித்தால் இதுவரையில் உங்களுக்கு காரணமே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள், தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை சூரியன் புதன் சந்திரன் உள்ளிட்ட மேலும் பல கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சற்று சிரமங்கள் அலைச்சல்கள் இருக்கலாம், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகளும் இருக்கலாம். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு என்பதை ராஜகிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு காரணகர்த்தாவான புதனும் ஜென்மராசிக்குள் இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் துல்லியமாக திட்டமிட்டு அவ்வாறான பணிகளில் இருக்கக்கூடிய பின்விளைவுகளை முன்னதாகவே நன்கு ஆராய்ந்து மேற்கொள்ள அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதால் உங்களுடைய பணிகள் அனைத்தையும் எளிதாக இனிதாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் பொறுமையுடன் மதிநுட்பத்துடன் செயல்பட போவதால் அற்புதமான அருமையான காரிய வெற்றிகள் எளிதில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை பிரம்மாண்டமாக வாரி வழங்குகிறார் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான். எனவே மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், படபடப்பு, பதட்டமான சூழ்நிலைகள் என அனைத்தும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்கி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பாதைகளை உருவாக்கிக் கொள்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு தங்குதடை இல்லாமல் கைகூடும். இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அருமையான யோக வாய்ப்புகளை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பயங்கரமான கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயத்தில் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட புதிய வெற்றி வாய்ப்புகள் எந்தவிதமான தங்குதடையும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது குருபகவானுக்கு வக்ர நிலையில் இருந்தாலும் மேற்கதியில் இருந்தாலும் அற்புதமான நல்ல பலன்களை மட்டுமே வாரி வழங்கக்கூடிய அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகள் நிறைந்து உண்டு. ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பதட்டங்கள் அனைத்தும் விலகும். நீங்கள் செய்யக்கூடிய பணிகள், செயல்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள், எண்ணங்கள் அனைத்தும் உயர்வாக இருக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த தருணத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. பூர்வீக சொத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைத்து உங்களுக்கு லாபகரமாகவும் சாதகமாகவும் அமையும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து கிடைக்கும். இவற்றிற்கு எல்லாம் மேலாக குருபகவானுடைய சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி பாகப்பிரிவினை பிரச்சனைகள் உங்களுக்கு லாபகரமாக முடியும். உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் உற்றார் உறவினர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். இந்த வாரத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான கடினமான காரிய தடை தாமதங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் நீங்குவதற்கான அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு என்பதை முழுமையான தோஷமற்ற சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முன்னேற்றங்களை பிரமாண்டமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்திற்குள் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு சுமார் 5 மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அதற்கான வேலைகளை ஆரம்பித்து விடுவார். எனவே தற்போதையிலிருந்தே உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் சனி பகவானின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். எனவே பாத சனியின் பாதிப்புகள் உங்களை விட்டு விலகுகிறது. என்பது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனியின் பாதிப்புகள் அனைத்தும் முழுவதுமாக முடிவுக்கு வருகிறது. எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான இடர்பாடுகளும் சங்கடங்களும் மறைந்து மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கும். வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் மறையும். புதிய வேலைவாய்ப்புகள் புதிய வியாபாரம் தொழில் தொடங்குதல் என நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக நிறைந்து கிடைக்கும். மூன்றாமிடத்தில் ராகு முன்னேற்றங்களை ஏற்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். கேதுவும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையை பெற்று அபாரமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. பரிகாரம்: உங்களுக்கு பிடித்தமான தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வழிபடுங்கள்.